பீகார்ல ஒரு இருபது வயசு பொண்ணு அவரோட ஹஸ்பண்டையே கொலை பண்ணியிருக்கா. அதுவும் கூலிப்படையை ஏவி விட்டு கொலை பண்ணியிருக்கா. கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி வெறும் நாற்பத்தி அஞ்சு நாள் தான் ஆகுது. இதுலவே அவங்க ஹஸ்பண்டை கொலை பண்றதுக்கு கூலிப்படையை ஏவி விட்டு அவங்க ஹஸ்பண்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரும்போது சுட்டு கொன்றிருக்காங்க. ஏன் எதுக்குன்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது, அவங்க பொண்ணோட ஐம்பத்தி அஞ்சு வயசான அவரோட மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இந்த பொண்ணு அந்த ஹஸ்பண்டையே கொன்றிருக்கா. சப்போஸ் அந்த ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்கலாம், இல்லை எனக்கு விருப்பம் இல்லைன்ட்டு கல்யாணத்தையே நிறுத்தி இருக்கலாம். அதுவும் இவங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே தொடர்பு இருக்கிறதா சொல்றாங்க. சப்போஸ் நீங்க தொடர்பு இருந்தால் அப்படியே போயிடுங்க. எதுக்கு அந்த பையனை கல்யாணம் பண்ணி கூலிப்படையை வச்சு கொன்று அவனோட லைஃபும் கெடுத்துக்கிட்டு இப்போ நீங்க மாட்டிட்டு நீங்களும் இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு எதுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான பொழப்புலலாம் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க. சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலையா ஃபர்ஸ்ட் நிறுத்திடுங்க, அந்த கல்யாணத்தையும் நிறுத்திடுங்க. இப்போ வர வர ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொலைகள் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. எப்போ பார்த்தாலும் மனைவி வந்து ஏதோ ஒரு விஷயத்துல ஆம்பளை ஐ மீன் கணவனை வந்து கொன்னுட்டே இருக்காங்க. என்னங்க நடக்குது இந்த நாட்டில்? சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலையா விருப்பம் இல்லையா கிளம்பிடுங்கன்றேன். ம் பிடிக்கலன்னா சொல்லிட்டு கூட கிளம்பிடுங்க. இல்லை ஹஸ்பண்ட் அது இதுன்னா பிரச்சனைனா வீட்டில் வீட்டில் பேசிட்டு கிளம்பிடுங்க. அதை விட்டு அந்த பையனை கொலை பண்ணிட்டு எல்லாத்துக்குமே பிரச்சனை. பாவமா தெரியல. இப்படியாப்பட்ட ஆளுங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை தான் கொடுக்கணும். தண்டனைகள் வந்து குறைவாக இருக்கிறதுனால தான் குற்றங்கள் வந்து அதிகரிக்குது. ஸோ கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு என் சைட்லேருந்து நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்கள் சைட்லேருந்து இதே போல் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எப்பயுமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Thank you.